ಮೇಡಮ್ಮ ನಮ್ಮ ಮಾವನ್ ಬರ್ತಾನೆ ಇಲ್ಲೇರು ನಾನು ರಸ್ತೊಮ್ಮೆ ತಗೊಂಡ ಒಂದು ತುಪ್ಪ ತಿನ್ಬಿಟ್ಟು ಬರ್ತೀನಿ ಮಾ ಮೇಡಮ್ಮ ಊಟ ತಿನ್ಬಾ ಬಾ ಊಟ ಬಿಸಿ ಬಿಸಿ ಅಡುಗೆ ಆಗದೆ ಬೇಡಮ್ಮ ನನಗೆ ಊಟ ನಾನು ಮಾಡ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ದೀನಿ ಕ್ಯಾನ್ಸಲ್ ಮಾಡಿದ್ದೆ ಮೇಡಮ್ಮ ಇಲ್ಲ ಓಟೆಲಲ್ಲಿ ಊಟ ಮಾಡೋದು ನಾನು ಮನೆಯಲ್ಲಿ ಅಡುಗೆ ಎಲ್ಲ ಮಾಡಲ್ಲ ಹ್ಞೂ ನನಗೆ ತುಂಬ ಕಷ್ಟ ಆಗುತ್ತೆ ಅಲ್ಲಿ ಊಟ ಮಾಡೋದು ನಂಗೆ ಮನೆಯಲ್ಲೆಲ್ಲ ಅಡುಗೆ ಮಾಡೋದೆಲ್ಲ ತುಂಬ ರಿಸ್ಕು ನಾನು ಅಡುಗೆ ಮಾಡಲ್ಲ ಮನೆಯಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಪರೋಟ ಮತ್ತು ಸಾಗು ತಿನ್ಕೊಬಂದೆ ಹ್ಞೂ ಹಾಂ ಹ್ಞೂ

ವಾ ಗ್ಯಾಸ್ ಅಲ್ಲ ತಗೊಂಡು ನಾನೀಗ ತಗೊಂಡ್ ಹೋಗುತ್ತಾ ಸಿಲಿಂಡರ್ ಇಲ್ಲ ಹ್ಞೂ ಮೇಕಪ್ ಕಿಟ್ಟು ಮತ್ತೆ ಬಟ್ಟೆ ಅಷ್ಟೇ ನಾನ್ ತಗೊಂಡ್ಬರದು ಅದೇ ಅದೇ ಇಬ್ಬಿ ಬಟ್ರೆ ಎಲ್ಲ ಬೇಕು ಅಡಿಗೆ ಮಾಡಕ್ಕ ಒಳ್ಳೆ ಕೆಲ್ಸ ಮಾಡ್ದ ಬಿಡು ಪಾಪ ಏನ್ ಮಾಡಕ್ ಆಗಲ್ಲ ನಾವ್ ಅಷ್ಟು ಮಕ್ಳಕೊಂಡು ಹಚ್ಚಿ ಬತ್ತಿರ್ತಡಿ ಕೃಷ್ಣೆ அங்கே நீங்க மத் ஆகிய அண்ணா இல்லப்பா மத்வே ஆக இன்முந்த ஆகும் இல்ல அயடமா ஏங்க ஏன் மத்வையாங்க அலர்ஜி ஓ மதுவே அந்த அலர்ஜி ஹம் சரி சரி நன்ங்க உங்கு அல்ல மேடம் மது போலே அலர்ஜி ஹம் மது நல்லது விடுத்து நானே நீரலே பத்தி நீரா ஊரு தீடா தா ஊடதின் இன்னும் எஸ்டாக் உகர்னா அவரு உம் அது அவனை அவரே ஹம்சு இல்ல உம் அய்யோ கட்சு அல்லு இல்ல இல்ல உ இரற இது இல்ல அல்ல இகதாக பார்வாதம்ன தங்கம்ன சாங்கிவ்ரி மேடம் நீப்பா மேடம் வந்து நாலு அன்சதே சாங் யா யா எஸ் சாங் சாங்கு ஆர் ஆகபுட்டை நம் பார்கே ஆகிட்டு ஜா்கேட்டை நீட்டி நான் ஐசி செகண்ட் பியூசி பியுசி மத்தே கலேஜ்ல டிகிரித்தாய் லவ் லவ் பூர் ஆக் பாலூர்வ ஹோ லவ் ஃபேலூர் ஆய் ஒன் சைட் நவ்வா நம்ம உடம்பா காலில பாபா ஒப்புக்கான சைடாக உர சைடுவ மொதலாக ஒன் சைடாக அது தப்போது வெரி சாட் வெரி சாட்ல உண்ட் கை கடுவாய் கட்ரே அல்ல ஊர்லவா கன்காம்பு டேரா ஊர்லவா அவ் போடுவா அந்த ஓஹோ இஷ்டெல்லா சாகச மாத்திர நீப்பாட் கீபேட்ரிஃபெலோ அந்த எம் அந்தமா ஆஹ் எம் அல்லா நம்ம ஊசிளா ஊதா பிரீத்தி மாத்திரல்ல பகல் அவளே உம் காம பகல் அவளே அவ்ளாச்சு இவ்வளோ மொதலே ஆகுவதே இ மக்கள் ஓ வீ சீட் இன்பேர் நோடு நோடு கிஷ்மாமா ஏன் தோர்ச்சிச்சே இன் பட்டி கூட மனுஷனாக இவங்க கரகிட்டு இன்மேல் நம்ம இதேச்சே இவட்டிகேட உம் உம் நம்ம எல்லாம் நெகித்தர் அஸே சிக்கோ இன் பட்டி நீனோ அய்யோ நான் நீன ச்சு நம்சிட்டேதா தங்க இவங்க நம்ம கேணா அந்த இன் ஹெங்க கிஷும நம் அனுமதி பார்த்தத உயர்ச்சி அய்யோ ஏனேனோ மாத்தாடுப்பா தயு ஒத்தோழ ஜன இத்தர்த்தா அவரு நான் வாங்க சரி திந்தீரா ஓ ஓ விளாத அருண்மையா தோரையா ஓ கருண்மையா தோரையா இவன் நோட் உ கே தடை சார் இவ்ருகூல மக்கள் ஸ்ட்ரென் துமா ஜாஸ்தான் நான் இவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் அது சாணு மனை அவர் எல்லா விஷயத்தோ அதுக்கே லெட்டர் தகனி எல்லாம் சாணு பத்தாரம் தியாட ஊட்டாச்சி அய்யோ நின்று காலைல்லா நோய்த்த ಗೌರಿ ಮಾನ ಮರ್ಯಾದೆ ಇಲ್ಲ ನೀನ್ ಮಾನ ಮರ್ಯಾದೆ ಇಲ್ಲ ನೀನ್ಕ ಏನಿದೆ ನಿನ್ ವೇಷ ಎಲ್ಲ ಆಡ್ತಾ ಅಷ್ಟೇ ಊರಾಗ ಜನಗಳು ನಾನೇನ್ ಇರ್ಬೇಕಾ ಹೋಗ್ಬೇಕಾ ನೀನ್ ಜನ ಏನ ಕಮ್ಮಿ ಮಾಡಿದ್ವಿ ಏನ್ ಕಮ್ಮಿ ಮಾಡಿದ್ದೆ ಏನ್ ನೀವೇ ವೇಷ ಕಂಡಿದ್ದೆ ಈ ವಯಸ್ಸಿನಾಗ ಅಲ್ಲ ಗುಣಿಗೆ ಹೋಗೋ ಕಾಲದಾಗ ಏನ್ ನಿಂತ ದುರ್ಬುದ್ದೆ ಬಾಯ ಬಾಯ್ ಮುಚ್ಚ ಬುದ್ಧಿ ಇಲ್ಲಿ ಮುಂದೆ ನಿಂತ್ಕೊಂಡು ಏನೋ ನಿಂದ್ವಾ ಕಳ್ಸಬೇಕ ಬ್ಯಾಗ್ ತಂದಿದ್ಯಾ ಏನಕ್ಕೆ ಬ್ಯಾಗ್ ತಂದಿದ್ಯಾ ಎತ್ಕೋಬೇಕ ಎತ್ಕೊಂಡು ಒಂದು ನಿಮಿಷ ನೀನ್ ಊರಾಗಿ ಇರ್ಕೊಟ್ಟು ಜಾಗ ಖಾಲಿ ಮಾಡ್ತಾ ಇರಬೇಕು ನನಗೆ ಬತ್ತಾ ಇರೋ ಕಾಪಕ್ಕೆ ಕತ್ತಿಸ್ಬೇಕು ಅನಿಸ್ತೈತೆ ಮದ್ವೆ ಆಗ ಇಷ್ಟು ದಿನ ಆಯ್ತು ಒಂದು ದಿವಸನು ನಾನು ಬೈದಿಲ್ಲ ಇರೋ ಕಾಪಕ್ಕೆ ಕಾಪಾಡಕ್ಕೆ ಕೊಟ್ರ ಹೆಂಗಿರ್ಬೇಕು ನಾನಾ ಮರ್ಯಾದೆ ಇದ್ದೊಳ್ಳೆ ನೀನಿದ್ರಷ್ಟು ಸತ್ರ ಎಷ್ಟು ಇವತ್ತೇ ನನ್ನ ಪಾಲ್ಕ್ ಸತ್ವದ ನೀನು ಮುಂದುವರಿಯೋದು